الله الرحمن الرحيم. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: يأتي على الناس زمان يغزو فئام من الناس فيقال لهم: فيكم من رأى رسول الله صلى الله عليه وسلم؟ فيقولون: نعم، فيفتح لهم. ثم يغزو فئام من الناس فيقال لهم: فيكم من رأى من صحب رسول الله صلى الله عليه وسلم؟ فيقولون: نعم، فيفتح لهم. الحديث. Abu Saeed அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், யஅதி அலன் நாசி ஸமான், மனிதர்கள் மீது ஒரு காலம் வரும், யக்ஸு ஃபிஆமுன் மினன் நாஸ், அந்த காலத்தில் மனிதர்களில் ஒரு கூட்டம் போர் செய்வதற்காக வேண்டி செல்வார்கள். அப்பொழுது ஃபயுகாலஹும், அவரிடத்தில் கேட்கப்படும், ஃபீக்கும் மன் ரஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களில் ரசூலுல்லாஹை பார்த்தவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா என்று கேட்கப்படும். ஃபயகூலூன நஅம், ஆம், நாங்கள் பார்த்திருக்கின்றோம் என்று அவர்கள் பதிலளிப்பார்கள். ஃபயுஃப்தஹு, அவர்களுக்கு வெற்றி அளிக்கப்படும். சும்ம யகுஸு ஃபிஆமுன் மினன் நாஸ், பிறகு ஒரு சமுதாயம் போர்க்களத்திற்கு செல்லும். அப்பொழுது அவரிடத்தில் கேட்கப்படும், மன் ரஆ மன் சஹிப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருந்த சஹாபாக்களை பார்த்தவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா என்று கேட்கப்படும். ஃபயகூலுன, அவர்கள் கூறுவார், நஅம், ஆம், இருக்கின்றோம் என்று. உடனே ஃபயுஃப்தஹு, அவர்களுக்கும் என்ன செய்யப்படும்? வெற்றி அளிக்கப்படும். சும்ம யக்ஸு ஃபிஆமுன் மினன் நாஸ், பிறகு ஒரு சமுதாயம் போர்க்களத்திற்காக செல்லும். ஃபயுகாலும், அவரிடத்தில் கேட்கப்படும், ஹல் ஃபீக்கும் மன் ரஆ மன் சஹிப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த சஹாபாக்களை பார்த்தவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா என்று கேட்கப்படும். அப்பொழுது ஃபயகூலுன, அவர்கள் கூறுவார்கள், நஅம், ஆம் என்று கூறுவார்கள். ஃபயுஃப்தஹு, அவர்களுக்கு வெற்றி அளிக்கப்படும். இது முஸ்லீம்ல 4954வது செய்தியாக அறிவிக்கப்படுகிறது. அதாவது சஹாபாக்களுடைய உயர்வு, அவருடைய கண்ணியம், அவருடைய பெருமை, இதுகளை பற்றி எல்லாம், அவருடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்தோம். அதற்கடுத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு சில செய்தி என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், காலத்தில் சிறந்த காலம் எனது காலம் என்றார்கள். நாம் வாழ்கின்ற இந்த காலம் மிகச்சிறந்த காலம் என்றார்கள். சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அடுத்த காலம், பிறகு அடுத்த காலம், பிறகு அடுத்த காலம் என்றார்கள். அதாவது இங்கே ஒரு முக்கியமான செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்லாத்தில் வந்து அனாச்சாரங்கள், நவீனமான வணக்க வழிபாடுகள், மார்க்கத்திலே குழப்பங்கள், அதே போன்று முஸ்லிம்களுக்கு வெற்றி இல்லாமல் அவர்கள் அதிகமாக தோல்விகளை சந்திப்பது, பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த சமுதாயம் மாட்டிக்கொள்ளும் என்பதை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸ் மூலியமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதாவது ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் போருக்காக ஒரு சமுதாயம் செல்லும். அப்படி செல்லும் பொழுது அங்கே இருப்பவர்கள் கேட்பார்கள், ரசூலுல்லாவுடன் இருந்தவர்கள் யாராவது இங்கே இருக்கின்றீர்களா என்று கேட்பார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், ஆம் இருக்கின்றோம். சஹாபாக்களுடைய காலம், அது சஹாபாக்களுடைய அந்த காலம். அப்படி என்றால் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி அளிக்கப்படும். இது அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். சஹாபாக்கள் எங்கு போனாலும் அவங்க இணைச்சு அல்லாஹ் வெற்றியை தந்து கொண்டே இருந்தான். பிறகு ஒரு போர்க்களத்திற்காக ஒரு கூட்டம் செல்லும். அப்பொழுதும் அங்கே கேட்கப்படும், ரசூலுல்லாவை பார்த்தவர்கள் அவர்களை பார்த்தவர்கள் இங்கே யாராவது இருக்கின்றீர்களா? தாபியங்களுடைய காலம் என்று சொல்வார்கள். இதற்கு பேர் தாபியங்கள். அப்ப அங்கே சொல்லப்படும், சஹாபாக்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம் என்று சொல்லப்படும். அப்ப அவர்களுக்கு வெற்றி அளிக்கப்படும். அப்ப சஹாபாக்கள் பின்பு இருக்கக்கூடிய அந்த காலத்தில் வாழ்ந்த தாபியுடைய காலத்திலும் இந்த இஸ்லாம் என்ன செய்யும், வேகமாக பரவிக்கொண்டே இருக்கும், வெற்றிகள் அடைந்து கொண்டே இருப்பார்கள். மூன்றாவதாக ஒரு சமுதாயம் போர்க்களத்திற்காக செல்லும். அப்பொழுது கேட்கப்படும், சஹாபாக்களை பார்த்தவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களை பார்த்தவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா? தப தாபீன்கள். மூன்றாவது காலம். அந்த தப தாபீன்கள் இங்கே யாராவது இருக்கின்றார்கள்? ஆம் இருக்கின்றோம் என்றால் அவர்களுக்கும் வெற்றி அளிக்கப்படும். என்னன்னா சஹாபாக்கள், அதாவது சஹாபாக்கள் எந்த அளவிற்கு உயர்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப அந்த ஒரு போர்க்களத்தில் வெற்றி கிடைப்பதற்கு உறுதி அளிக்கின்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று, ரசூலுல்லாஹை பார்த்த ரசூலுல்லாஹ் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் வெற்றி கொடுத்தான். அதற்கடுத்து ரசூலுல்லாஹ் இறந்ததற்கு பின்பு அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் வெற்றி கொடுத்தான். அதற்கடுத்து தாபியினுடைய காலமான அந்த சஹாபாக்களுடன் வாழ்ந்தார்கள் அல்லவா, அந்த தாபியங்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்தான், வெற்றி கொடுத்தான். அந்த தாபியங்களுடன் வாழ்ந்த மூன்றாவது ஒரு காலம், அந்த காலத்திலும் அந்த தபா தாபியங்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்தான், வெற்றி கொடுத்தான். இது சுருக்கமாக அதாவது ஹிஜ்ரி 230 வரைக்கும் சஹாபாக்கள், சஹாபாக்களை பார்த்த தாபியங்கள், தாபியங்களை பார்த்த தபா தாபியங்கள், இந்த ஹிஜ்ரி 230 ஆண்டுகளுக்கு இடையிலே எங்கு பார்த்தால் வெற்றி தான். இஸ்லாம் பரவிக்கொண்டே இருந்தது, உலகம் பூரா சென்று கொண்டே இருந்தது இஸ்லாம். அந்த நேரத்திலே என்ன வரல, குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான எந்த கருத்தும் வரவே இல்லை.
அதான் நம்ம கவனிக்க வேண்டியது. இந்த குர்ஆனுக்கு மாற்றமான சமுதாயம் எப்பொழுது உருவாகிறார்கள் என்று சொன்னால், தவறு தாபியங்களுக்கு பின்புதான் முதல் முதலாக ஹவாரிஜிகள் என்பவர் உருவாகினார்கள். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் புதிய புதிய விளக்கங்களை கொடுத்து குர்ஆன் ஹதீஸிலிருந்து வேறுபட்ட பல்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடிய முதல் சமுதாயம் யாரு? ஹவாரிஜிகள். அந்த ஹவாரிஜிகள் தான் என்ன செய்றாங்க, மார்க்கத்துல அதை புதிய கருத்துக்களை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த மதுகபுகள்லாம் எப்போ வந்துச்சு? மதுகபுகள் எல்லாமே எப்ப? எல்லாம் ஹிஜ்ரி 150, 160, 200க்கு பின்புதான் இந்த மதுகபுகள் எல்லாம் வருது. அடுத்தடுத்து அந்த மாற்றங்கள் என்ன செய்கின்றது, மார்க்கத்துல ஏற்படுகின்றது. ஆகையினால் இந்த ஹதீஸின் மூலியமாக ஒரு விஷயம், சஹாபாக்களுடைய கண்ணியம், அந்த சஹாபாக்களை பார்த்தவருடைய கண்ணியம், தாபியங்கள், அந்த தாபியங்களை பார்த்த தப தாபியங்களுடைய கண்ணியம், அதை இங்கு உணர்த்தப்படுகின்றது. இன்னொன்று, இஸ்லாத்துடைய வெற்றிகள் கிடைத்துக் கொண்டே இருந்தது. அதிலே அனாச்சாரங்கள், வணக்க வழிபாடுகள் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் குர்ஆன் ஹதீஸ். அவர்களுக்கு மத்தியில வேற என்ன இல்லை, வேற ஒரு மார்க்கமோ வேற ஒரு வணக்க வழிபாடுகளோ வேற ஒரு கொள்கையோ எதுவுமே இல்லை. இஸ்லாம் என்ற அந்த தூய்மையான கொள்கை அவருக்கு மத்தியில் இருந்தது. அந்த தூய்மையான கொள்கை என்ன? குர்ஆன் ஹதீஸ். அந்த பின்பற்றிய காலம், அந்த காலம் வந்து சிறந்த காலம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், இங்கே வர்ணிக்கிறோம். சுப்ஹானல்லாஹ்.